ஆகஸ்ட் 29 இன்று தாயாம் திருஅவை புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நினைவு கூர்கின்றது. செக்கரியா மற்றும் எலிசபெத்தின் மகனான புனித திருமுழுக்கு யோவான் ஐன்கரீம் என்ற ஊரில் பிறந்தவர். தாயின் வயிற்றில் இருக்கும்போதே அன்னை மரியின் ஆசியை பெற்றவர். கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர். நீதிக்காக குரல் கொடுத்தவர். மெசியாவின் வருகைக்காக மக்களை ஆயத்தப்படுத்தியவர். யார் தவறு செய்தாலும் அதை சுட்டிக்காட்ட திருமுழுக்கு யோவான் ஒருபோதும் தவறவில்லை. சாதாரண மனிதனானாலும் அரசனே ஆனாலும் தவறை தவறு என்று உரைத்தார். கலிலேயாவின் குறுநில மன்னனான ஏரோது தன் மனைவியை விலக்கிவிட்டு தன் சகோதரன் பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை தன் மனைவியாக்கி கொண்டிருந்தான். திருமுழுக்கு யோவான் இதை சுட்டி காட்டினார். அவன் செய்வது தவறு என்பதை அவனுக்கு எடுத்துச் சொன்னார். இதனால் ஏரோது அவரை பிடித்து சிறையில் அடைத்திருந்தான். இருப்பினும் திருமுழுக்கு யோவான் தூய்மையும் நேர்மையும் உள்ளவர் என்பதை அறிந்து அவருக்கு அஞ்சி அவரை பாதுகாத்தான். அவருடைய வார்த்தைகள் அவனுக்கு குழப்பத்தை கொடுத்தாலும் அவருக்கு செவி சாய்த்தான். இதனால் ஏரோதியா திருமுழுக்கு யோவானின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு அவரை கொல்ல வழி தேடினாள். அதற்கான ஒரு சந்தர்ப்பமும் கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேயாவின் முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து வைத்தான். அவ்விருந்தில் ஏரோதியாவின் மகள் விருந்தினர் முன்னிலையில் நடனமாடி அனைவரையும் மகிழச் செய்தாள். கடுமையான போதையில் இருந்த அரசன் ஏரோது அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டும் கேள், தருகிறேன் என்றாள். அவள் வெளியே சென்று தான் என்ன கேட்க வேண்டும் என்று தன் தாயை வினவினாள். அவள் திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அரசன் மிகவும் வருந்தினாலும் விருந்தினர் முன் தான் உறுதியளித்ததை மறுக்க விரும்பாமல் தயக்கத்துடன் திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டி கொண்டு வரச் சொன்னான். பணியாளர்களும் அவ்வாறே செய்தனர். திருமுழுக்கு யோவான் உடலை அவருடைய சீடர்கள் வந்து எடுத்துச் சென்றனர். உண்மைக்காக நீதிக்காக குரல் கொடுத்ததால் தன் இன்னுயிரை இழந்தவர்தான் திருமுழுக்கு யோவான்.